ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சிஸ் வங்கியில் Digital Savings Account open செய்வது எப்படி அதுவும் வங்கிக்கு நேரடியாக செல்லாமலே இந்த சேவிங்ஸ் அக்கவுண்டோட annual fees charges offer details KYC details இந்த கார்டு வைத்திருப்பவர்களுக்கு இன்சூரன்ஸ் டீடைல்ஸ் முழு விவரம் இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருக்கிற ஸ்மார்ட் போன் இல்லைன்னா லேப்டாப்ல ஆக்சிஸ் வங்கி அப்படின்னு ஃபர்ஸ்ட் சர்ச் பண்ணுங்க சர்ச் பண்ணீங்கன்னா ஆக்சிஸ் வங்கியோட ஃபர்ஸ்டே இருக்கும் அந்த ஆக்சிஸ் பேங்கோட வெப்சைட்டு தெரியலைன்னா W W W dot Axis Bank dot com இதாங்க அந்த வெப்சைட்டோட டீட்டெயில்ஸு இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்க இந்த வெப்சைட் கிளிக் பண்ணதுமே ஃபர்ஸ்ட்லேயே உங்களுக்கு காமிக்கும் ஓப்பன் டிஜிட்டல் அக்கவுண்ட் லாகின் அப்படின்னு மேலே ரைட் சைடில் கார்னரில் இருக்கும் அந்த ஓப்பன் டிஜிட்டல் அக்கவுண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க இதை கிளிக் பண்ணீங்கன்னா இதில் ஃபர்ஸ்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க நம்ம எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓப்பன் சேவிங்ஸ் அக்கவுண்ட் இப்போ சேவிங்ஸ் அக்கவுண்ட் எல்லாமே பேங்க்குக்கே நீங்கள் போக தேவையில்ல உங்கள் வீட்டிலிருந்து கேஒய்சி டீட்டெயில்ஸ் மட்டும் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா கொடுத்து நீங்கள் கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம் இதுக்கு கேஒய்சி டீட்டெயில்ஸ் என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டும் பேன் கார்டு இருந்தால் போதும் ஸோ இவ்வளோ தான் கேஒய்சி டீட்டெயில்ஸு ஸோ கீழே பார்த்தீங்கன்னா choose your savings account and open in four easy steps அப்படின்னு அதாவது நாலே நாலு ஸ்டெப்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வெரிஃபிகேஷன் அதாவது வெரிஃபிகேஷன் வையா பார்த்தீங்கன்னா பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு அடுத்தது நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸோ அதெல்லாம் ஃபில் பண்ணணும் so complete your KYC via video call அதாவது வீடியோ கான்ஃப் வீடியோ கால் மூலியமா உங்களுக்கு கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க நெக்ஸ்ட்டு நீங்கள் ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா ஃபண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஸோ அந்த சூஸ் your savings account அப்படின்றது பார்த்தீங்களா அது கீழே பார்த்தீங்கன்னா ஈஸி அக்சஸ் அப்படின்னு இருக்கும் அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது என்னென்ன கார்டுக்கான என்னென்ன டீட்டெயில்ஸு என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஸோ இந்த வியூ டீட்டெயில்ஸ் அப்படின்றத நம்ம கிளிக் பண்ணி பா- பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய பேன் கார்டும் ஆதார் கார்டு எடுத்து வச்சுக்கோங்க எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன் ஸோ அலோ பர்மிஷன் கொடுத்து location and camera access required இந்த கேமரா அக்சஸ் இருக்கணும் அந்த உங்கள் ஃபோனில் அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை லேப்டாப் மூலியமாக வச்சிங்கனாலும் லேப்டாப் மூலியமாகவும் அந்த லேப்டாப்பில் கேமரா கிளியராக டிஜிட்டலாக தெரியணும் கிளியராக தெரியணும் so keep your original PAN card மற்றும் ஆதார் card so I agree terms and condition அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு I am interested opening digital savings account with Axis Bank I hereby authorise bank official to contact me அப்படின்ற டேர்ம்ஸ்லாம் படித்து பார்த்துட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெரிஃபிகேஷன், அதாவது நாலு டீட்டெயில்ஸ் கேட்கும். அதில் பார்த்தீங்கன்னா first PAN number, next mobile number, அடுத்தது ஆதார் நம்பரு. சப்போஸ் ஆதார் நம்பர் கொடுக்க முடியல, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நேரில் தான் போய் விஐடி நம்பர், அதாவது விர்ச்சுவல் நம்பர் கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இல்லைனா நீங்கள் ஆதார் நம்பர் என்டர் பண்ணி இங்கேயே ஆன்லைனில் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் I agree அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படித்து பார்த்துட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஆதார் கன்சென்ட், அதாவது இதெல்லாம் ஃபுல்லாக அந்த டேர்ம்ஸ்லாம் படித்து பார்த்துட்டு கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்கன்னா I agree க்ளோஸ்ன்னு இருக்கும். அதில் I agree அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து enter Aadhaar, enter the O T P sent your Aadhaar linked mobile number அப்படின்னு வரும். ஸோ இந்த ஆதார் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை என்ட்ரி பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு உள்ளே போயிடும். உள்ளே போனதுமே இப்போ உங்களுடைய ஆதார் கார்டும் பேன் கார்டு எடுத்துவாங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அதோடைய கேஒய்சி டீட்டெயில்ஸ், அதாவது வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலிமா இது வந்து நம்ம காமிக்க முடியாது, இது ஆன்லைனில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் உங்கள் ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் எடுத்து வச்சு ஃப்ரண்ட்டில் அவங்களுக்கு காமிச்சிங்கன்னா அவங்க சொல்கிற ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ணுங்க. அதை ஃபாலோ பண்ணால் உங்களுடைய அக்கௌண்ட் ஆன்லைனில் ஓப்பன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஈஸி அசஸ் டிஜிட்டல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுடைய என்னென்ன ஆஃபர் டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் கேஷ்பேக்கு ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசான்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஐநூறுரூவா ஷாப்பிங் பவுச், ஐநூறுரூவா ஷாப்பிங் ஐநூறுரூவா shopping voucher redeemable via Grab Deals வழியா, complimentary ticket on Book My Show every மந்த்துக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் complimentary virtual e debit card e debit card one percentage cashback on ஆன்லைனில் நீங்கள் எவ்வளோ தடவை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலும் ஒன் பர்சன்டேஜ் கேஷ்பேக் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிடைச்சிரும். இரநூத்தம்பது ப்ளஸ் பேங்கிங் சர்வீஸு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல ஆஃபர்கள், அதாவது insurance benefits, accelerate edge rewards point, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த நாலு ஸ்டெப்பும் நம்ம சொல்கிறத ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ கேஒய்சி டீட்டெயில்ஸ் முடிஞ்சதுமே ஃபண்டை நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா we are open. அது இந்த ஆன்லைன் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அப்படிலாம் இல்லை, எல்லா நாளுமே, அதாவது ஓப்பனிங் இன் செவன் டேஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. எல்லா நாட்களும் காலை ஒன்பது மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு மேலே ஷாப்பிங் வவுச்சர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன் பர்சன்டேஜ் கேஷ்பேக் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இதோடைய டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எட்ஜ் ரிவார்ட்ஸ் பாயிண்ட் வந்து டிராவல் புக்கிங் பண்ணீங்கன்னா டென் டைம்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். எலக்ட்ரானிக் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃபைவ் டைம்ஸ், அதாவது நூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு ரூபானா ஸோ உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு ஃபைவ் டைம்ஸ் இரநூத்தம்பது ரூபா. ஸோ அந்த மாதிரி வவுச்சர் இன்க்ரீஸ் ஆகும். ஃபைவ் டைம்ஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் பாயிண்ட்ஸ். Digital Savings Account வந்து நீங்கள் எங்கெல்லாம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இதனுடைய annual fees and charges details, region wise இதோட டீட்டெயில்ஸ் இருக்குது. மெட்ரோ சிட்டியாக இருந்தால் சிக்ஸ்டீன் தௌசண்ட் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் மந்த்லி மெயின்டெனன்ஸ், அதாவது மந்த்லி பேலன்ஸ் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா மெயின்டைன் பண்ணணும். அர்பன் சிட்டியாக இருந்தால் இனிஷியலாக ஃபிஃப்டீன் தௌசண்ட் நீங்கள் வந்து லோட் பண்ணணும். ஆவரேஜ் மெயின்டைன் பண்ணுறது இதுவும் டுவெல் தௌசண்ட் தான். ஸோ செமி அர்பன் இனிஷியலாக சிக்ஸ் தௌசண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஆவரேஜ் மந்த்லி பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது ஐயாயிரம் ரூபா. ஸோ ரூரல் சிட்டியாக இருந்தால் இனிஷியல் ஃபண்டு வந்து மூணாயிரம் ரூபா அப்லோட் பண்ணிட்டு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது two thousand five hundred rupees. அது மட்டும் இல்லாமல் இந்த டெபிட் கார்டு ஜாயினிங் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா plus including G S T charge. So இதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணி அதோட சார்ஜஸ் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனாக படித்து பார்த்துட்டு ஆன்லைனில் த்ரூ வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா நீங்களே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியாக ஆக்சிஸ் பேங்க்கில் Digital Savings Account எப்படி ஓப்பன் பண்ணலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் ஆன்லைனில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுக்காக பேங்க்குக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. நம்ம சேனலுடைய ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயும் போய் கியூவில் நிற்கக்கூடாது, யாருக்கிட்டையும் காசு கொடுத்து ஏமாறக்கூடாது, எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், ஸோ நம்ம எப்படி ஈஸியாக வாங்கலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய சேனல் ப்ளஸ்ஸு. ஸோ ஆன்லைனில் பேங்க் சேவிங்ஸ் அக்கௌண்ட்ஸு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, அதாவது தங்க நகையாக இருக்கட்டும் எவ்வளோ வச்சுருக்கீங்க, எப்படி இன்ட்ரெஸ்ட்லாம் நம்ம ஆன்லைனில் செக் பண்ணுறது, ஆதார் சேவைகள், ரேஷன் சேவைகள், இந்த மாதிரி ஆதார் கார்டோட டீட்டெயில்ஸு, ரேஷன் கார்டோட டீட்டெயில்ஸு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ், அதாவது ஆன்லைனில் எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே எப்படி ஈஸியாக ஆன்லைனில் வாங்கலாம் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளுடைய சேனலில் எல்லா வீடியோவும் இருக்குது. அதை பார்த்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. எங்கேயும் போய் காசு கொடுத்து ஏமாறாதீங்க. எவ்வளோ கவர்மெண்ட் ஃபீஸோ அதை மட்டும் கட்டுங்க. இதுதான் நம்மளோட சேனலோட ஹைலைட்ஸு. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.